ஆறறிவு படைத்த நமக்கு மட்டும் அருள் புரிபவர் அல்ல. ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஓரறிவு, இப்படி அனைத்து அறிவு படைத்த உயிர்களுக்கும் அருள் புரிபவர். உதாரணத்திற்கு எறும்பிற்கு அருள் புரிந்த எறும்பீஸ்வரர், ஈக்கு அருள் புரிந்த ஈக்கோலைமலை, நாரைக்கு அருள் புரிந்த திருநாரையூர், யானைக்கும் சிலந்திக்கும் அருள் புரிந்த திருக்காலத்தி இறைவன். ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று உயிரினங்களுக்கு அவர்களின் சாப விமோச்சனத்தை போக்கி அவர்களை ஆறறிவு படைத்தவர்களாக மாற்றிய ஒரு திருத்தலம்தான் திரு குரங்கணில் முட்டம் வாலீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி போகிற பாதையில் 15 கிலோமீட்டர் தொலைவில் தூசின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த தூசியில இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்திருக்கு. வாலி குரங்காக மாறி சிவனை வழிபடுகிறார். அதே போன்று அணிலாக மாறிய இந்திரன், முட்டமாக மாறிய யமதர்மன், முட்டம் என்றால் காகம், காகமாக மாறிய யமதர்மன், இவர்கள் மூவரும் வழிபட்ட தலம் குரங்கு, அணில், முட்டம். இவர்கள் மூன்றும் சேர்ந்து வழிபட்டதினால் இத்தலத்தை குரங்கணில் முட்டம் என அழைக்கிறாங்க. ஏன் இந்திரன் சாபம் பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முனிவருடைய மனைவியை தவறாக பார்வையில் பார்ப்பதினால் அந்த முனிவர் உடல் முழுவதும் கண்களாக போக வேண்டும்னு சாபம் விடுறாரு. அப்போது இந்த சாபத்தை போக்குவதற்கு என்ன வழின்னு இந்திரன் கேட்கும் பொழுது, பூமியில் போய் எல்லா சிவத்தலத்தையும் வணங்கு, அப்படி வணங்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்துல உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. அதன் காரணமாக அணிலாக மாறி இந்திரன் பூலோகத்தில் உள்ள சிவத்தலங்களை வழிபடுறாரு. அதே போல் யமதர்மன் மார்க்கண்டேயருக்கு பாசக்கயிறு போடும் பொழுது அந்த கயிறானது சிவன் மீதும் படுகிறது. அதனால் சிவபெருமான் யமனுக்கு சாபம் விடுகிறார், நீ இனிமே இந்த தொழிலை செய்ய முடியாது, நீ காகமாக மாறுவாயின்னு. அந்த சாப விமோச்சனம் பெறணும்னா என்ன செய்யணும்னா, நீ சிவன் தலங்களுக்கு சென்று சிவனை வழிபடு, அந்த சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட கோவிலில் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் இவர்கள் இரண்டு பேரும் வாலி வழிபட்ட அந்த தலத்திற்கு வராங்க. இவங்க மூன்று பேருக்கும் சேர்த்து சிவன் அவர் தோன்றி சாப விமோச்சனத்தை நீக்கி அவர்களை ஆறறிவு படைத்தவர்களாக மாற்றி அமைக்கிறார்.
எனவே இங்கு வேண்டிக் கொள்ள பாவ விமோச்சனம், ஞானம், அறிவுத்திறன், மேலும் குழந்தையின் ஆயுளில் ஏற்படக்கூடிய பாலாரிஷ்டம் அப்படின்ற ஒரு வகையான தோஷம் எல்லாமே போக்கக்கூடிய ஒரு கோவில். இங்கே இருக்கக்கூடிய அம்பிகையின் பெயர் இறையார் வளையம்பிகை. இந்த அம்பிகை தெற்கு நோக்கி காட்சி தராங்க. தன்னை வணங்குபவருக்கு வளைந்து கொடுப்பதினால் இந்த அம்பிகைக்கு இறையார் வளையம்பிகைன்னு பெயர் வந்திருக்கு. சம்பந்தர் தன்னுடைய பதிகத்தில் கையில் வளையலோட மகிழ்ந்த முகத்தோட சாந்த சொரூபிணியாக காட்சி கொடுப்பவள் அப்படின்னு எழுதியிருக்காரு. அதனால் இந்த கோவிலில் திருமணமான பெண்கள், கர்ப்பிணிகள் வளையல் போட்டு போனால் கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறுவதாகவும், திருமணம் ஆன பெண்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ன்றதும் ஐதீகம். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், சேக்கிழார் இவர் 4 பேருமே இத்திருத்தலத்திற்காக பதிகங்களை பாடியிருக்காங்க. திருஞான சம்பந்தருடைய பதிகத்திலிருந்து இவருக்கு கொய்யாமலர்நாதர்னு ஒரு பெயர் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஏன் இவருக்கு கொய்யாமலர்நாதர்னு பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலி அவர்கள் தன் கையால் மலர்களை கொய்யாமல் மரங்களை உலுக்கி நேரடியாக சிவன் மீது விழும்படி செய்து பூஜித்ததாக கருதப்படுது. அதனால தான் அவரை பறிக்காத மலரை சூடிக்கொண்டதினால் கொய்யாமலர் நாதர்னு அழைக்கிறாங்க. எப்படி 3 பக்கமும் நீரால் சூழப்பட்டு ஒரு தீபகற்ப நாடாக இருக்கோ, அதுபோல் இந்த கோவிலில் 3 பக்கம் நீரால் சூழப்பட்டு ஒரு தீபகற்ப கோயிலாக தான் காட்சி தருது. பார்ப்பதற்கு சி வடிவில் ஒரு பிறை நிலா போன்று இந்த குளமானது காட்சி அளிக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த 3 தீர்த்தத்தையும் யமதர்மன் தன் அழகாலேயே நோண்டி உருவாக்கினதாக கருதப்படுது. இன்னொரு தரப்பினர் இதை வாலி அவர்களும் சேர்ந்து உருவாக்கியதாக கூறுகிறார்கள். 1600 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட ஒரு கோவில். பொதுவாக சிவன் கோவிலில் 2 புறமும் துவார பாலகர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் 2 புறமும் விநாயகர் மற்றும் முருகர் அமைந்திருப்பார்கள். இந்த கோவிலினுடைய தலவிருட்சம் இலந்தை மரம். மூலவருக்கு பின்புறம் 6 அடியில் ஒரு பெருமாள் காட்சி தராரு.
மேலும் அவரை கடந்து வந்தால் தட்சிணாமூர்த்தி, சப்த கன்னிகள், சூரியன், பைரவர், நவகிரகங்கள் அப்படின்னு எல்லாருடைய சன்னதிகளும் இருக்குது. பல முக்கிய கல்வெட்டுகள் இந்த கோவிலை சுற்றி பதிக்கப்பட்டிருக்கு. ஒரு கல்வெட்டில் கிருஷ்ணதேவராயருடைய காலங்களில் பல்லவபுரம் முழுவதும் கோயிலுக்கு காணிக்கையாக வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்லவபுரம் அப்படின்னா இப்போது பல்லாவரம்னு அழைக்கப்படக்கூடியது தான். பல்லாவரம் என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய பல்லாவரம் அல்ல, இந்த ஊருக்கு குரங்கணில் முட்டத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பல்லாவரம் அமைந்திருக்கு. அந்த பல்லாவரம் முழுவதும் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் இந்த கோவிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. முழுநீர் வயல் சூழ் குரங்கணில் முட்டம் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்வது போல பச்சை பசேல்னு வயல் சூழ்ந்த பகுதியில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு அபிஷேகமாக செய்யப்படுது. அப்படி கரும்புச்சாறு மூலயமா அவருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இனிமையான வாழ்வு அமையும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதத்தில் சில குறிப்பிட்ட நாட்களில் இங்கே சூரிய ஒளி நேரடியாக சிவனுடைய லிங்கத்தின் மீது படுவதும் இந்த கோவிலுக்கே உரிய தனி சிறப்பு.
இந்த கோவிலுக்கு வந்து வணங்கினால் மறுபிறவி இல்லாமல் நம் வாழ்வின் பயனை அடைந்து முக்தி கிடைக்கக்கூடிய தலம். நம்ம ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருந்தோம்னா அந்த பாவத்தை போக்கக்கூடிய பாவ விமோச்சனம் தரக்கூடிய ஒரு கோவில். அதனால் மறக்காமல் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கக்கூடிய பாவங்களை கரைத்து இறைவனுடைய அருளை பெற வேண்டும். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.